ஒரு போர் நடந்த இடமே இன்று முருகன் அருள் பொங்கும் புனித கோவிலாக இருக்கிறது. அந்த புனித தலம்தான் திருப்போரூர் முருகன் கோவில். தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பழமையான திருத்தலம் முருகனின் வெற்றி, தைரியம், ஞானம் மூன்றையும் உணர்த்தும் தலமாக விளங்குகிறது. ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையே போர் நடந்தபோது முருகன் தனது தெய்வீக வேலுடன் அசுரர்களை வென்று தீமைகளை அழித்தார். அதனால்தான் போர் பிளஸ் ஊர் திருப்போரூர் என்று இந்த ஊருக்கு பெயர் வந்தது. காலப்போக்கில் இந்த கோவில் மணலில் புதைந்து மறைந்ததாகவும், பின்னர் சிதம்பரம் சுவாமிகள் என்ற சித்தருக்கு கனவில் முருகன் காட்சி தந்து இந்த புனித தலத்தை மீண்டும் வெளிக்கொணரச் செய்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. திருப்போரூரில் முருகன் வேலேந்திய வெற்றி வடிவில் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார். இங்கு வேண்டினால் கல்வி, வேலை, தைரியம், வாழ்க்கை வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவிலில் முழு நம்பிக்கையுடன் முருகனை வேண்டுபவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் நிகழும். போரையும் வென்றவர், தீமையையும் வென்றவர் அதே முருகன் பக்தர்களின் வாழ்க்கையையும் வெற்றி பாதையில் நடத்துவார். இக்கோவிலில் முருகன் கந்தசுவாமி, சுப்பிரமணிய சுவாமி என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் அருணகிரிநாதர் திருப்புகழில் இக்கோவிலை மகிமைப்படுத்தியுள்ளார். மேலும் பாலதேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தில் சமராபுரிவாழ் சண்முக தரசே என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் திருப்போரூர் கந்தசுவாமி அருள் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.